வணக்கம். முக்கிய செய்திகள். ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு மணற்கேணி செயலி பயன்படுத்தி வகுப்புகளை எடுக்க வேண்டும் என பள்ளி கல்வித்துறை தெரிவித்துள்ளது. வேலைவாய்ப்பு மற்றும் கல்வியில் திருநங்கைகளுக்கு இடஒதுக்கீடு வழங்குவது தொடர்பாக தேர்தல் நடத்தை விதிமுறைகள் நீக்கப்பட்ட பின்னர் திருநங்கைகள் கணக்கெடுப்பு செய்து மூன்று மாதங்களுக்குள் முடிக்கப்படும் என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசு தெரிவித்துள்ளது. மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நாளான ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்களிக்க சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, திருச்சி, சேலம் ஆகிய இடங்களில் உள்ள வாக்காளர்களுக்கு இலவச சவாரி வழங்குவதாக பைக் டாக்ஸி சேவையான ராபிடோ தெரிவித்துள்ளது. ஓட் now எனும் கோடை பயன்படுத்தி இந்த சலுகையை பெறலாம். பொது இடங்களில் யூஎஸ்பி சார்ஜிங் போர்டு மூலம் செல்போனுக்கு சார்ஜ் போட வேண்டாம் என சைபர் கிரைம் போலீசார் எச்சரித்துள்ளனர். ப்ளக் இருந்துச்சுன்னா உங்களோட சார்ஜரை நீங்கள் அதில் மாட்டி அதுக்கு பிறகு நீங்கள் போட்டுக்கலாம். வெறும் இந்த யூஎஸ்பி போர்ட் மட்டும் இரு இருக்குது, அந்த சின்ன செவ்வக வடிவில் அந்த இது மட்டும் தான் இருக்குது அப்படின்னா உங்களோட ஒயரை சொருவி அதில் நீங்கள் போடக்கூடாது. பொது இடங்களில் சார்ஜரை உங்களோட சார்ஜரை வச்சு தான் போடணும். அங்கே ஏற்கனவே இருக்கிற ஒயர்லேயோ இல்லைன்னா ஒரு ப்ளக்லேயோ உங்களோட வெறும் டேட்டா கேபிளை மட்டும் சொருவி போடக்கூடாது. சில இடங்களில் அவங்களே ஒயர் கொடுத்துருப்பாங்க, அதுலேயும் போடக்கூடாது. அதே மாதிரி பொது இடங்களில் வைஃபை வந்து யூஸ் பண்ணும்போது முக்கியமான விஷயங்களை அதில் பண்ணக்கூடாது. ஒவ்வொரு மாநிலத்திலும் குறைந்தது ஐம்பது சதவீத ஓட்டுச்சாவடிகளில் ஓட்டுப்பதிவை நேரடியாக கண்காணிக்க வெப் கேமரா பொருத்தப்பட வேண்டும் என தேர்தல் கமிஷன் உத்தரவிட்டுள்ளது. தமிழகத்தில் மொத்தம் அறுபத்தெட்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தோரு ஓட்டுச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளன. இவற்றில் நாற்பத்தி நான்காயிரத்தி எண்ணூறு ஓட்டுச்சாவடிகளில் வெப் கேமரா பொருத்தப்பட்டுள்ளது. மகளிர் உரிமை திட்டத்தில் எட்டு மாதங்களில் ஒன்று புள்ளி ஒன்று ஐந்து கோடி மகளிருக்கு மாதம் ரூபாய் ஆயிரம் வீதம் ஒன்பதாயிரத்தி இரநூறு கோடி வழங்கியுள்ளோம் என்று திமுக பெருமிதம் கொள்கிறது.